அனைவருக்கும் வணக்கம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் கொழும்பு ஜோசப்பாஸ் மன்றத்தின் சார்பிலே இந்த இடத்துல நாங்கள் எங்களுடைய ஆன்மீக இயக்குனர் அருட்தந்தை ஆனந்தன் பெர்னாண்டோ அடிகளாரோடு இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். நாங்கள் இந்த தவக்காலத்திலே சில சந்தேகங்கள், இந்த மனமாற்றத்தின் காலத்திலே குறித்து சில கருத்துக்களை அவரோடு கூட கலந்துரையாட இருக்கின்றோம். அவர் வழியாக எங்களுக்கு இந்த ஆன்மீக பதில்களை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
ஃபாதர், இன்றைக்கு நாங்கள் ஊதாரி மகன் என்கிற கருத்தை வச்சு நான் உங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்கலாம் என்று நினைக்கிறேன் ஃபாதர். அதாவது நற்செய்தியில இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகளை ஒரு முக்கியமான உவமை இந்த காணாமல் போன மகனின் உவமை. இந்த மகன் ஒரு செல்வந்தருக்கு 2 மகன்மார் இருந்தார்கள். இவர் இளைய மகனாக இருந்தார். இவர் களியாட்டங்களிலேயும் குடிவெறியிலையும் இப்படி பல பாவமான வாழ்க்கையில் ஈடுபட்டார். ஒரு காலகட்டத்தில் அவர் தன்னுடைய பங்கை எனக்கு தந்துருங்க, நான் உங்களை விட்டு தனியாக போய் நான் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் நினைத்த வாழ்க்கை வாழணும்னு சொல்லி அவர் தந்தையை விட்டு பிரிந்து போனார். போய் அவர் எல்லாவற்றையும் இழந்து, அவர் சுகபோகத்தில் எல்லா வாழ்க்கையில் உள்ள எல்லாத்தையுமே இழந்து கடைசியாக ஒன்றுமே இல்லாத நிலையில ஒருவருக்கு ஒரு பன்றி மேய்க்கிற ஒரு தொழிலை கூட அவர் தேடிக்கொண்டாரு. அந்த இடத்துல அவர் இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய தந்தையுடைய நிலையை உணர்ந்தார். அந்த இடத்துல நான் இவ்வளவு சந்தோஷமாக மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருந்தேன், இப்ப நான் என் தந்தையிடமிருந்து வந்ததால இப்படி ஒரு நிலையில நான் தள்ளப்பட்டிருக்கிறேன்னு உணர்ந்து தந்தையை தேடி போகிறாரு. ஆனாலும் அந்த இடத்துல நாங்க தந்தையை பார்க்கும் பொழுது அவர் அந்த இடத்துல மூத்த மகன் என்னதான் தன்னோட இருந்து தனக்கு உதவியா இருந்து தனக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தாலும் தன்னை விட்டு பிரிந்து போன அந்த இளைய மகனை குறித்து அவர் ரொம்ப கவலையும் வேதனையும் பட்டு என்றைக்காவது ஒரு நாள் தன்னுடைய மகன் தன்னிடம் திரும்பி வருவா அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்த்திருக்கிறத நாங்க காணுறோம். அதே போல அந்த மகனும் அந்த இடத்துல அவரு தந்தையை தேடி திரும்பி வாராரு. வரும்பொழுது தந்தை அவரை கண்டு அரவணைத்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து அவரை திருப்பியும் தன்னுடைய இல்லத்துல தந்த நல்ல உயர்வான வாழ்வை அவருக்கு கொடுக்கிறாரு. இதை குறித்து மூத்த மகன் கூட வேதனைப்படுறாரு. நான் இவ்வளவு காலம் இந்த தந்தையோக்கு கீழ்ப்படி உள்ள மகனா இருந்து நான் அவருக்கு எந்த விதத்திலையும் நான் அவருக்கு எதிராக எதுவுமே செய்யாம இருந்தும் கூட அவரை வெறுத்து அவரை விட்டு பிரிந்து போன அந்த தம்பி திரும்பி வந்த உடனே அவரை ஏற்றுக்கொண்டாரே, அப்ப இவருக்கு இவ்வளவு வசதிகளை அவர் திருப்பி செய்து கொடுக்கும் பொழுது, அப்ப நான் இவ்வளவு காலமும் அவரோடு இருந்தது பயனற்றதா போயிட்டேன்னு சொல்லி அவர் வேதனைப்படுறாருன்னு சொல்லி இந்த கதை எங்களுக்கு சொல்லுது. அப்போ தந்தை வந்து அந்த மகனிடம் சொல்றாரு, நீ வந்து எப்போவும் என்னோட இருக்கிற, நீ எனக்குரியதெல்லாம் உனக்குத்தான், ஆனா உன் தம்பி அப்படிப்பட்டவன் இல்லை, அவன் வந்து காணாமல் போயிட்டான், இப்ப திருப்பி என்னட்ட வந்திருக்கிறான், நான் அவனை ஏற்றுக்கொள்றது தான் ஒரு தந்தையுடைய கடமை, அப்படி பாசம் அப்படின்னு சொல்லி அவரு அந்த கதையில சொல்றாரு. இந்த கதையை குறித்து இயேசு கிறிஸ்து நமக்கு பல விளக்கங்கள் சொல்லி இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த தவ காலத்துல, இந்த மனமாற்றத்தின் காலத்துல நாங்க உங்களிடமிருந்து இதற்கான ஒரு முழு விளக்கத்தை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறோம் ஃபாதர்.
ஓகே, அழகாக இந்த கதையை சொன்னீங்க. இந்த கதையை நாங்கள் ரொம்ப கேட்டிருக்கிறோம், ரொம்ப கேட்டிருக்கிறோம் தானே. ஊதாரி மகன். அந்த ஊதாரி மகன் கதை கொஞ்சம் அட்ராக்டட். ஏன்னா நாங்கள் எல்லாருமே யோசிக்கிறோம் அந்த ஊதாரி மகன் நான் தானு. ஆகவே அது என்னுடைய கதை. இதை பார்க்குற எல்லாருக்குமே இது கதை. இந்த மகன் அப்பாட்ட வந்து கேட்குறாரு, தனக்கு உரிய பகுதியை தர சொல்லி. அது பிழை இல்லை, பெரிய பிழை இல்லை. ஒரு மகன் தனக்கு வர வேண்டியதை கேட்கறது பிழை இல்லை. அதை எடுத்துக்கொண்டு தூர நாட்டுக்கு செல்றாரு. தூர நாடு என்று சொல்லும் பொழுது அப்பா பிரிஞ்சு போறாரு. அப்பா பிரிஞ்சு போறது தான் பாவம். கடவுள்கிட்ட நாங்கள் எதுவும் கேட்கலாம், கடவுளுக்கு ஏசலாம். என்னன்னு கேட்டால் எங்களுக்கு சில நேரத்தில் ஜெபமே சில சில ஏசுற மாதிரி ஜெபங்கள் இருக்கு. என்ன ஆண்டவரே என்ன கைவிட்டுட்டியான்னு கேட்குற ஜெபங்கள் இருக்கு. ஆனால் ஆண்டவர் விட்டு தூரம் போகிறது பாவம். ஆகவே இவன் தூரம் போனான். ஒரு மனுஷன் ஆண்டவரை விட்டு தூரம் போகும் பொழுது அவனுக்கு என்ன நடக்கும் என்பது தான் இந்த கதையில் ஒரு பகுதி. என்ன நடக்கும், அவனுடைய வாழ்க்கை மேலே இருந்து அப்படியே கீழே போகுது. அப்பாட்டிருந்து பிரிஞ்சது பிறகு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த நாட்டில் பஞ்சம் ஏற்படுது. சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன், இவன் காரணமாகவே, இவனுக்கு பாடம் ஒன்று படுப்பட்டதுக்காகவே அந்த பஞ்சம் வந்திருக்கும். அப்படி நடக்கலாம், ஆண்டவர் அனுமதிக்கலாம் ஒரு சிலருடைய பிரச்சனைக்காக. ஆகவே அங்க பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்தினால அவனுக்கு சாப்பாடு இல்லாம போகுது, எல்லாம் இழந்துட்டான். இப்ப அப்ப அடுத்தது தொழில் தேடுறான், தொழில் இல்லை. யூத மக்கள் வந்து வேறவங்களையும் கீழே வேலை செய்ய மாட்டாங்க. யூதருக்கு கீழே வேலை செய்வாங்க, வேற ஆட்களுக்கு கீழே வேலை செய்ய மாட்டாங்க. ஆகவே அந்நியருக்கு கீழே வேலை செய்ய வருது. அது இன்னும் ஒரு படி குறைகிறான். அதுக்கு பிறகு என்ன நடக்குது? அங்கே என்ன ஜாப்? பண்டி மேய்க்கிறது. அது இன்னும் கொஞ்சம் கீழே.
இவனுக்கு பசி, பண்டிட சாப்பாடு சாப்பிட விரும்புகிறான். அது இன்னும் ஒரு கீழ்மட்டம். அதுக்கு பிறகு அதையும் கொடுப்பார் இல்லை, அந்த பைபிளில் சொல்லியிருக்கு. அந்த சாப்பாட்டை கூட அவனுக்கு கொடுக்கிறதுக்கு இயலாது, அவனுக்கு அனுமதி இல்லை. ஆகவே அவன் அடி மட்டத்துக்கு விழுந்துட்டான், அப்பாலிருந்து தூரம் போனபடியால. அப்ப என்ன நடக்குது? ஒரு அழகான சொல்லொண்டு அதில் அவன் யோசிக்கிறான். இந்த தவக்காலத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய விஷயம் தான் அது. அவன் யோசிக்கிறான், எங்களுடைய அப்பா வீட்டில் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ சாப்பாடு இருக்கு, நான் ஏன் இந்த இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் ஏன் பட்டினி இருக்கணும், நான் ஒரு மடேன், நான் போறேன் யோசிக்கிறான். நான் போய்த்து எங்கள் அப்பாட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அப்பா, வானகத்துக்கு எதிராக உமக்கு எதிராகவும் நான் பாவம் செய்தேன், உன்னுடைய மகன் என்று சொல்லப்பட நான் தகுதியற்றவன், உன்னுடைய வேலைக்காரனில் ஒரு ஆளை என்ன வச்சுக்கொள்ளும் என்று சொல்லி நான் சொல்லுவேன் என்று அவன் பாடமாக்குறான். அப்பாட்ட என்ன பேச வேணும்னு பாடமாக்குறான். பாடமாக்கிட்டு புத்தி தெளிந்து அவன் வந்துட்டான். இவ்வளவு நேரம் அவன் சாத்தாண்ட பிடியில் இருந்தான். அவன் புத்தி தெளிந்து என்று சொல்லும் அங்கே பாவிக்கப்படுது. இயேசு சொல்றாரு, புத்தி தெளிந்து எழுந்து நடக்கிறான். எழுந்து நடக்கும் பொழுது அந்த அப்பா, இந்த மகன் போனதுக்கு பிறகு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான். தன்னுடைய மகன் தன்னை விட்டு போனபடியால தூரத்தில் காண்றாரு இந்த மகன் வார்த்தை. இந்த அப்பா ஒரு முதிர்ந்த ஒரு எஜமானு சொல்லலாம். அப்படியான ஜூத பெரியார்கள் ஓடுவதில்லை, அவங்க நடந்து மெதுவாக தான் நடப்பாங்க, ஓடுவதில்லை. தன்னுடைய மகன் அவனுடைய உடுப்பெல்லாம் கிழிஞ்சு போய் முகமெல்லாம் வாடி அவனை அடையாளம் காண மேல அந்த அப்பா அடையாளம் காண்றாரு. ஓடி போய்த்து கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து அவனை வரவேற்கிறாரு. வேலைக்காரர் எல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய விருந்து கொண்டாடுங்க, இவனுக்கு காலுக்கு செருப்பு போடுங்க, கைக்கு மோதிரம் போடுங்க, புதிய உடுப்பு கொடுங்க, கொடுத்த கன்றை அழியுங்க, நாங்க விருந்து கொண்டாடுவோம். இவ்வளவு நேரம் அப்பாட்டிலிருந்து பிரிந்தவன் படிப்படியா படிப்படியா கீழே வந்தேன்னு சொன்னதானே, இப்ப அவன் படிப்படியா அப்பா அவனை மேலெடுக்கிறார். கைக்கு மோதிரம், அந்த உரிமை, உடுப்பு, மரியாதை, செருப்பு, உயர்ச்சி இதெல்லாம் கொடுக்கிறாரு. பாட்டி சந்தோஷம் எல்லாம் கொடுத்து அவன் அப்படியே மேலே வர்றான். நாங்கள் அப்பா விட்டு பிரியும் பொழுது நாங்கள் கீழே போவோம், அப்பாட்ட வரும் பொழுது எல்லாம் எங்களுக்கு கிடைக்கிறது. இந்த கதையில அந்த முதல் பகுதி, அது முதல் பகுதி. ஆகவே நாங்களும் இந்த தவக்காலத்தில் யோசிக்க வேண்டிய வேலை தான். நான் கடவுள்கிட்ட கிட்ட இருக்கிறேனா, கடவுளை விட்டு பிரிஞ்சிருக்கிறேனா? நான் மடேன் மாதிரி இருக்கிறேனா, கஷ்டம் என்று சொல்றது வந்து இந்த பொருளாதார கஷ்டம் மட்டும் இல்லை, நோய் நொடிகளாகலாம் அல்லது மன நிம்மதி இல்லாத தன்மையாகலாம். எல்லாம் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை என்று உணர்ந்திருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பிரச்சனை இல்லை, பல பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு இருக்கலாம். சிலருக்கு பிரச்சனை இருப்பதே தெரியாது. ஏனெண்டா உண்மையான சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க அனுபவிச்சதில்லை. கடவுள்கிட்டோட சேர்ந்து வாழ்க்கிற அந்த மகிழ்ச்சி அவனுக்கு தெரியாது. தன்னிட்ட இருக்கிற அந்த குப்பையில இருந்து கொண்டு இந்த குப்பை தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அந்த அந்த நிறைந்த வாழ்வு அப்பாட்ட இருக்கு. புத்தி இல்லாதவனுக்கு விளங்காது, புத்தி தெளிந்தவனுக்கு விளங்கும் அது. ஆகவே அவன் அப்படியே வந்தது போல நாமும் அப்பாவை நோக்கி வரணும்.
ஃபாதர், நீங்க இந்த கதாபாத்திரங்களை வந்து தந்தையுடைய மகனுடையதும் அவர் மனம் திரும்பி திருப்பி வரும்போது ஒரு தந்தையுடைய மனநிலையும் மனமாற்றத்தினால அந்த மகனுடைய மனநிலையும் குறித்து சொன்னீங்க ஃபாதர். இப்போ இந்த உலகத்திலையும் சிலர் பல நேரங்களை நாங்களும் கடவுளை வைத்து பிரிந்து போகிறோம், திருப்பி பல நேரங்களை நாங்கள் அவரிடத்தில் வருகிறோம். ஆனால் ஆதி காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்கும் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகின்ற மக்கள், அதாவது இந்த இடத்துல கூட இந்த கதாபாத்திரத்துல அண்ணனுடைய கதாபாத்திரத்தை வந்து எந்த விதத்துல நாங்க விளங்கி கொள்ளலாம் ஃபாதர்?
ஆம், வெரி குட். நான் தம்பியோட கொண்டு தானே சொன்னேன்.
ஓ.
ஓகே, நாங்கள் இந்த கதையை பார்த்தா பொதுவாக நான் சின்ன வயசுல கூட அண்ணா நல்ல அண்ணா, தம்பி கெட்ட தம்பி அப்படி தான் நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தோம். ஆனால் இது ஆழமாக படிக்கும் பொழுது தம்பி நல்லவன் பாருங்க, அவன் கொலப்படைக்காரன் தான்.
ம்
ஆனால் அப்பாட்ட வாரான், தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறான். இந்த அண்ணா அப்பா விட்டு போகல, அப்பாவோட இருக்கிறான். அப்பாவுக்கு நல்லா கீழ்ப்படைஞ்சிருக்கிறான், நல்லா அப்பாவோட இருந்து எல்லாம் செய்கிறான். ஆனால் அடி மனசுக்குள்ள என்ன இருக்கிறன்னு இப்பதான் வெளியில வருது.
ம்
இந்த தம்பி வந்ததுக்கு பிறகு அவனுக்கு ஒரு கோபம் வருது.
ம்
அவன் வயல்லேருந்து வாரான். வரும் பொழுது இந்த ஒரு வீட்டில் ஒரு பாட்டி, ஒரு உற்சவம், மியூசிக் கேட்குது.
நடக்குது,
ஒரு வேலைக்காரனை கூப்பிட்டு கேட்குறான், வீட்டில் என்ன நடக்குது? அந்த வேலைக்காரன் சொல்றாரு, உங்களோட தம்பி வந்துட்டாரு, அப்பாவுக்கு சந்தோஷம், அப்பா கொளுத்த கண்டு அடித்து ஒரு விருந்து கொண்டாடுறான்னு சொன்னோடனே இவனுக்கு கோபம் வருது. கோபம் வந்து இவன் என்ன சொல்றான், நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன், நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு வெளியில் நிற்கிறான். பாருங்க, இந்த அப்பா எவ்வளவு, அப்பா வந்து தம்பிக்காக வெளியில் போன அப்பா இப்போ அண்ணனுக்காகவும் வெளியில் வராரு. அண்ணனை மறக்க இல்லை, அண்ணனுக்காகவும் வெளியில் வந்து வா மகனே. இப்போதான் சண்டை வருது, அவனோட உண்மையான வேஷம் இப்போதான் வருது. இவ்வளவு காலமும் நான் உங்களோட இருந்தேன், உங்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சேன், ஒரு ஆட்டுக்குட்டியை நீங்கள் தந்திருக்கீங்களா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடு பாட்டி போடுறதுக்கு?
இருந்து
இந்த உங்களுடைய மகன், என்னுடைய தம்பி என்று ஏற்றுக்கொள்கிறீர்கள் அவன், இந்த உங்களுடைய மகன் உங்களுடைய சொத்தெல்லாம் நாசமாக்கிட்டு விபச்சார பெண்களோடு வாழ்ந்து விபச்சாரத்தில் செலவழிச்சு, அந்த விபச்சாரத்தில் செலவழிச்சதுன்னு அந்த கதையிலே இல்லை. ஆனால் இவன் தான் போடுறான் அதை. அவன் ஊதாரியா வாழ்ந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த ஊதாரியா எப்படின்னு தெரியாது.
இல்லை இல்லை.
ஆனால் இவன் போடுறான், விபச்சாரிகளோடு வாழ்ந்து எல்லாம் செலவழிச்சு வந்தவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் தர இல்லை. ஆகவே தன்னுடைய தம்பியாகவே அவன் ஏற்றுக்கொள்ள, உம்முடைய மகன்.
ம்
ஆகவே பாருங்க, அந்த அந்த மன்னிப்பு கொடுக்க முடியாத தன்மை. சில நேரத்தில் நான்டா இந்த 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 பாத்திரத்தை பார்க்குற, இந்த அண்ணன் பாத்திரத்தை எப்பொழுதும் கோயிலுக்கு உள்ளே இருக்கிறவங்க, கோயிலுக்கு வராதவங்க அந்த தம்பி, கோயிலுக்கு உள்ளே இருக்கிறவங்க, நாங்கள் நல்ல பிள்ளைகள், நாங்கள் எப்பொழுதும் அப்பாட தான் இருக்கோம், நாங்கள் கோயிலுக்கு தான் இருக்கிறோம் இருக்கிறவங்க மனசு இப்படித்தான்.
ம் ம்
வெளியிலேருந்து கோயிலுக்குள்ளுக்கு வர கொடுக்க மாட்டோம், ஏதோ ஒரு பிரச்சனையை போட்டுருவோம்.
ம்
அவங்க சாதி, அவங்களோட மொழி, அவங்களோட அது, அவங்களோட இதுன்னு சொல்லி நாங்கள் கோயிலுக்குள்ளே இருக்கிறவங்கள அவங்க எங்களுடைய சகோதரமாக பார்க்க மாட்டோம்.
ம்
ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த அண்ணன் மனநிலை அது போல மாறணும். அந்த அப்பா சொல்றாரு, என்னுடையதெல்லாம் உன்னுடையது, என்னுடையதெல்லாம் உன்னோடதான், எல்லாமே எனக்கு தான். ஆனால் இந்த தம்பியை பற்றி நாங்கள் சந்தோஷப்படணும். அவன் இறந்து போய்த்திருந்தான், உயிர் பெற்றிருக்கிறான், காணாமல் போயிருந்தான், இப்போ கிடைச்சிருக்கிறான், நாங்கள் சந்தோஷப்படணும்னு சொல்றான். ஆகவே இந்த அப்பா அண்ணனையும் தம்பியையும் பேலன்ஸ் பண்ற அப்பா. இந்த அப்பா வந்து கடவுள், பிதாவாகிய சர்வேஸ்வரன் தான் இந்த அப்பா. இந்த இந்த உவமைக்கு பைபிள் ஒரு நாள் தலைப்பு போட இல்லை.
ம்
பிறகு காலத்தில் சும்மா போட்டுக்கொண்டாங்க. பைபிள் எழுதும் பொழுது யாருமே தலைப்பு போட இல்லை. ஆனால் ஒவ்வொரு தலைப்பு இருக்கு. ஊதாரி மகன் உவமை என்று தான் நாங்கள் பொதுவாக சொல்கிறோம், ஊதாரி மகன் உவமை.
ம்
ஆனால் அதுக்கு பல கதைகள் தலையங்கங்கள் போடலாம்.
ம் ம் ம்
இன்னொரு தலையங்கம், மன்னிப்பு கொடுக்க மறுக்கும் அண்ணா, அப்படி போடலாம்.
அண்ணா. அது சரி.
இன்னொரு விதம் போடலாம், ஊதாரி தந்தை.
ம்
அப்ப வாங்க, ஊதாரி தந்தை எல்லாத்தையும் கூட செலவழிச்சா ஊதாரித்தனமா செலவழிக்கிறேன்னு சொல்றோம் தானே.
ம் ம் ம்
அப்பாங்க அப்படித்தான் அளவில்லாம மன்னிப்பு கொடுக்கிறாரு. அளவில்லாத மன்னிப்பு கொடுக்கிறபடியால ஊதாரி தந்தை அப்படின்னு போடலாம். ஆனால் கடவுள் அப்படித்தான், ஊதாரித்தனம் கடவுளுக்கு. கடவுள் கணக்கு பார்க்க மாட்டார். நமக்கு தரும் பொழுது நீங்கள் தகுதி இருக்கா தகுதி இல்லையான்னு பார்க்குறாரு, எல்லாத்தையும் கொடுக்கிறாரு கடவுள். அப்படியான ஒரு கடவுளுடைய பாத்திரம் அங்கே வருது.
ம்
மனுஷர்கள்ல தம்பி அண்ணன் எல்லாம் இருக்கிறாங்க, நாங்களும் தம்பி எல்லாம் இருக்கிறோம். ஆகவே விசேஷமாக இந்த தவக்காலத்தில் நாங்கள் எங்களுடைய இந்த கதையில் யோசிக்கணும். நான் அண்ணனா நான் தம்பியா என்றது ஒரு படி, அடுத்த படி நான் அப்பாவாக மாற வேண்டும்.
மாற.
அந்த அப்பா பாத்திரத்தை எனக்குள்ள வாழ வைக்கணும். எங்களுக்கு இப்போ இதில் நிறைய பேர் இருக்கலாம். நான் அண்ணன், நான் தம்பி, ஓகே, அது என்ன மாதிரி இருந்தாலும் நான் அப்பா. உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மன்னிப்பு கொடு, அவங்கள ஏற்றுக்கொள், அவங்கள வாழ வை, உயர்த்தி விடு.
அந்த விஷயத்தை நாங்கள் விசேஷமாக இந்த தவக்காலத்தில் கற்றுக்கொள்வோம்.
ஃபாதர், அருமையான விளக்கங்கள் நீங்க தந்தீங்க. இந்த தவக்காலத்துல இது வழியாக நம்முடைய வாழ்க்கையில வேற எதை நீங்க சொல்லித்தர போறீங்க ஃபாதர்?
ஆமாம், இந்த உவமை உண்மையிலேயே லூக்காஸ் நற்செய்தி 15ஆம் அதிகாரம். இந்த 15ஆம் அதிகாரத்தில் இந்த உவமை மாதிரியே இன்னும் 2 உவமை இருக்கு. ஒன்று காணாமல் போன காசு, காணாமல் போன ஆடு, காணாமல் போன மகன்.
மகன்
இதுதான் மூன்று. மூண்டையும் இப்போ காணாமல் போன காசுல ஒரு பெண் காசு காணாமல் போகுது. அவ என்ன லைட்டெல்லாம் போட்டு வீடெல்லாம் கூட்டி எப்படி தேடி அதை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்ச உடனே கையில் வச்சுக்கொண்டு எல்லாருக்கும் சொல்லி கூப்பிட்டு சந்தோஷப்படுறான். காணாமல் போன ஆடு, ஆடு தன்னை விட்டு பிரியுது. அந்த ஆட்டுக்காரன் தேடி போகிறான். தேடி போய்த்து கண்டுபிடிச்சி தோளில் வச்சுக்கொண்டு வரான். இந்த மகன் பிரிஞ்சு போகிறான், மீண்டும் வாராரு. அவன் அப்பா அவனை ஏற்றுக்கொள்கிறான். இந்த மூன்றும் ஒரு மாதிரி தான், காசு, ஆடு, மகன். ஆனால் இந்த மூன்றுலேயும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. காசு என்றால் ஒரு ஜடப்பொருள். இந்த ஜடப்பொருள் ஒன்றுமே தெரியாது, அது சும்மா இருக்கு. நீங்கள் நம்மகிட்ட காசு காணா போனால் காசு சத்தம் போடாது, நாங்களே தேடி கண்டுபிடிச்சா தான், அது ஒன்றும் செய்யாது.
தேடிப்போ.
அப்படி மனுஷர் இருக்காங்க. அவருக்கு விளங்கவே விளங்காது. ஆடு உயிர் இருக்கு, ஃபீலிங்ஸ் இருக்கு, கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். அந்த ஆடு கத்தலாம், கத்தி இந்த தேடுறவனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், அது இன்னொரு மட்டம். அடுத்தது மகன், அவனுக்கு புத்தி இருக்கு, புத்தி தெளிந்து என்ற சொல்ல அதுக்கு பாய்க்கிறது தான். ஆகவே நான் காசு போல இருக்கலாம், ஆடு போல இருக்கலாம், மகன் போல இருக்கலாம், ஆண்டவர் எம்மை கைவிட மாட்டார். எந்த நிலையில இருந்தாலும் நான் காசு போல இருந்தா அவர் தேடி வந்து தன் கையில பிடிச்சு கொள்வார். நான் ஆடு போல இருந்தா அவர் தேடி வந்து நம்மளை தோளில் வச்சு கொண்டுவார். நான் அந்த மகன் போல இருந்தா வரும் வேற காட்டும் இருந்து கட்டி அணைஞ்சி மார்புல சேர்த்துக் கொள்வார். ஆண்டவர் நல்லவர், அவர் அன்பு நிறைந்தவர், இரக்கம் நிறைந்தவர். நாம் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை அவர் ஏற்றுக்கொள்கிறார்.
நன்றி ஃபாதர். நம்மை படைத்த கடவுள் வந்து நாம் ஒரு நாள் அவரை விட்டு பிரிந்து போறதுக்கு விட மாட்டாரு. நாங்களே சுயமாக போனாலும் கூட எங்களுடைய மனம் வந்து அவரை விட்டு பிரிய முடியாது, திருப்பியும் நாங்க வருவோம். இந்த ஒரு நல்ல உதாரணத்தை இந்த மனமாற்றத்தின் காலத்துல எங்களுக்கு நீங்க விளக்கப்படுத்தி சொன்னதற்காக உங்களுக்கு நன்றி கூறுகிறோம் ஃபாதர். நன்றி.
நன்றி.